இதுபோல நடனமாடும் ரோபோ நாயை இதற்கு முன் நீங்கள் பார்த்துள்ளீர்களா? இனி மனிதர்களுக்கு மாற்றாக பல்வேறு பணிகளில் இதுபோன்ற ரோபோக்கள் தான் ஆதிக்கம் செலுத்தப் போகின்றன.
இப்போது இது முன்னோக்கி செல்கிறது. நீங்கள் இதை திருப்பி வைத்துவிட்டு மீண்டும் இயக்கினால் அது எதிர் திசையில் இயங்கும்.
செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி அறையின் வெப்பநிலை மற்றும் சத்தத்தின் அளவை சுயாதீனமாக அளவிடவும் தடைகளை கண்டறிவதற்கும் ஏதுவாக பாஸ்டன் டைனமிக்ஸ் என்ற நிறுவனம் இந்த ரோபோ நாயை உருவாக்கியுள்ளது. நீங்கள் இங்கு பார்க்கும் இந்த ரோபோவானது அமெரிக்க நிறுவனமான கோவேரியன்டால் உருவாக்கப்பட்ட மற்றொரு மாதிரி. இந்த ரோபோ தளவாட மையத்தில் ஏற்றுமதிக்கும் உதவுகிறது. பல்வேறு ஜவுளி நிறுவனங்களின் ஆடைகளடங்கிய பார்சல்களை வரிசைப்படுத்தி வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் வகையில் இதன் மென்பொருள் சிறப்பாக திட்டமிடப்பட்டுள்ளது.
So the covariant brain allows the robotic system to have eyes, to be able to see inside of one of these totes.
கோவேரியன்ட் நிறுவனத்தால் program செய்யப்பட்ட இதன் மூளையானது கணினிக்கு கண்களைப் போல செயல்படுகிறது.
And so what it does is the covariant brain takes the picture, and from that picture be able to understand what are in the totes.
இதனால் முதலில் இந்த பெட்டிக்குள் என்ன இருக்கிறது என்பதை பார்க்க முடியும். பிறகு அதில் இருப்பவற்றின் படத்தை பதிவு செய்வதன் வாயிலாக பொருட்களை அடையாளம் காண முடியும்.
ஐரோப்பாவின் நவீனமயமான தளவாடங்களில் ஹால்டன்ஸ்லெவனில் உள்ள ஹெர்ம்ஸ் தளவாட மையமும் ஒன்று. இது ஏறக்குறைய 26 கால்பந்து மைதானங்களின் பரப்பளவை கொண்டுள்ளது. பெரிய ஃபேஷன் நிறுவனங்கள் மற்றும் வீட்டலங்கார பொருட்கள் விற்பனையகங்கள் ஆகியவற்றிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 20 கோடி பார்சல்களை இந்த நிறுவனம் ஏற்றுமதி செய்கிறது. இது அனைத்தும் முற்றிலுமாக தானியங்கி மயமாக்கப்பட்டுள்ளது. இந்த பார்சல்கள் அனைத்தும் ஒரே மாதிரியான அளவுகளை கொண்டிருப்பதால் இது சாத்தியமாகிறது. சிறிய அளவிலான சரக்குகள் மற்றும் தனிப்பட்ட பார்சல்கள் ஆகியவற்றை இந்த முறையில் ஏற்றுமதி செய்வது மிகவும் கடினம். குறிப்பாக முன்பு இவை மனித கைகளால் வரிசைப்படுத்தப்பட்டன என்பது இங்கு கவனிக்கப்பட வேண்டிய அம்சம். எதிர்காலத்தில் பல ரோபோக்கள் மற்ற இயந்திரங்களுடன் இணைந்து இந்த பணிகளை மேற்கொள்ளும். ஆனால் இந்த நிறுவனத்தில் வேலை செய்யும் 3600க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் இதை எப்படி பார்க்கிறார்கள்? அவர்களில் பலர் இப்போது மீண்டும் இந்த ரோபோக்களை இயக்க பயிற்சி பெற வேண்டும். குறிப்பாக உடல் சார்ந்த பணி தொடங்கி இயந்திரங்களை இயக்குவது வரை. கூடவே ரோபோக்கள் செய்யும் பிழைகளையும் சரி செய்ய வேண்டும்.
Der Roboter erleichtert mir ja die Arbeit.
Robot என் வேலையை எளிதாக்குவதோடு எனக்கு உதவியாகவும் இருக்கிறது.
Er hilft die Stelle ja, er steht mir ja zur Hilfe, zur Seite.
சரக்குகளை சரிபார்ப்பதிலிருந்து அவற்றை பேக் செய்து அனுப்பும் வரை எல்லா வேலைகளையும் இது செய்கிறது.
Er übernimmt das mit der Kontrolle von der Sendungen und packt die Sendungen ein.
எதிர்காலத்தில் இதுபோன்ற வேலைக்கு இங்கு ஒரு சில மனிதர்கள் மட்டுமே தேவைப்படுவார்கள். உதாரணமாக இந்த ரோபோ நாயை எடுத்துக்கொள்ளுங்கள். ரோந்து பணியிலிருந்து திரும்பும் போது அவற்றை கண்காணிக்கவும் ரீசார்ஜ் செய்யவும் மட்டுமே மனிதர்களின் உதவி தேவைப்படும். அதுவும் அவ்வப்போது இவற்றின் சார்ஜ் தீர்ந்துவிடும் என்பதால் மட்டுமே. இப்படி மனிதர்களுக்கு மாற்றாக ரோபோக்கள் பணியமர்த்தப்படுவதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?